Welcome to our channel. So இந்த வீடியோவில் Madras High Court Exam இன்றைக்கி 19/9/2024 அன்றைக்கி வெளியிட்ட நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவர் போஸ்ட்டுக்கு ஆல்ரெடி வந்து Skill test, Practical test வந்து நடத்துறதுக்கு டேட் கொடுத்துருந்தாங்க. 3 டேட் கொடுத்துருந்தாங்க ஆல்ரெடி. ஸோ அந்த 3 டேட்டில் ஒவ்வொரு டேட்லேயும் 50-50 மெம்பர்ஸ் வந்து அதில் அட்டன் பண்ண போகிறாங்க. ஸோ லாஸ்ட் டேட்டில் மட்டும் 49 மெம்பர்ஸ் வந்து அட்டன் பண்ண போகிறாங்க. ஸோ இது ஒவ்வொருத்தரோட நேமும் இதில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு என்னென்ன தேவை, நீங்கள் என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்கில் டெஸ்ட் வந்து மெட்ராஸில் மட்டும்தான் நடக்கும். ஸோ இந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு போகிறவங்களுக்கு ரிப்போர்ட்டிங் டைமும் கொடுத்துருக்காங்க. ஸோ 8:30க்கு நீங்கள் அங்கே இருக்கணும். ஸோ அந்த டைமுக்கு அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, டிலே ஆகாமல். சம்டைம்ஸ் வந்து டிலே ஆனாலும் அந்த டைமிங்க்கு மேலே வரவங்களுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த டைமிங் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா டிஃபிகல்ட் ஆகிடும். ஸோ அந்த டைமிங்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ எல்லா டேட்லேயுமே 3 டேட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதே சேம் 8:30 தான் வந்து ரிப்போர்ட்டிங் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேண்டிடேட்ஸ் Practical test அட்டன் பண்ணுறவங்களுக்கான இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் செலக்ட் ஆனவங்க எல்லாருமே வெப்சைட்டில், MHC வெப்சைட்டில் போயிட்டு ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். இன்னும் ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இன்னும் கொடுக்கல. அது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதில் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து கொண்டு போகணும். இது யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னா அசிஸ்டன்ட் சர்ஜனுக்கு குறையாமல் ரேங்க் இருக்கிறவங்கக்கிட்ட வாங்கிக்கணும். ஸோ அந்த கண் மருத்துவர் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். ஸோ அது இல்லாமல் recruitment, Madras High Court recruitment portal இருக்கு இல்லையா, அதிலே வந்து அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குரிய லிங்க்கும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எங்கே, எந்த டைமுக்கு, என்ன டேட்டில், எந்த பிளேஸில் வந்து ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலும் வந்து உங்களோட ஹால் டிக்கெட்டில் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸு, அது கூட 1 அல்லது 2 செட்டு வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பி எடுத்துக்கோங்க. செல்ஃப் அட்டஸ்டட் அப்படின்னா நீங்களே வந்து அதில் சைன் பண்ணியிருக்கணும். இது வந்து கண்டிப்பாக வந்து அங்கே சப்மிட் பண்ணணும். அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் நடத்துறதுக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு தான் உங்களை அலோவ் பண்ணுவாங்க.
நிறைய பேர் வந்து உங்களோட என்னென்னலாம் அப்லோட் பண்ணும்போது டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணியிருப்பீங்க இல்லையா அப்ளிகேஷன் போடும்போது. ஸோ அப்போ என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்கீங்களோ அது எல்லாமே இதில் இருக்கணும். அதில் எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்டு, கல்வி சம்மந்தமான சான்றிதழ்கள், அப்புறம் டெக்னிக்கல் சர்டிஃபிகேட், அதில் வந்து ஸ்பெஷலாக ஏதாவது அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த டெக்னிக்கல் சர்டிஃபிகேட் வேணும். அப்புறம் transfer certificate, TC, community certificate, இது சாதி சான்றிதழ், PSTM Tamil மீடியத்தில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த PSTM certificate கொடுக்கணும். தென் டிஸ்டிடியூட் விடோ சர்டிஃபிகேட், அந்த விடோ கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருந்தால் அந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும், நீங்கள் அதை கொண்டு போகணும். அப்புறம் டிசேபிலிட்டி சர்டிஃபிகேட், ஏதாவது டிசேபிலிட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அப்புறம் certificate for claiming priority, so ex army இந்த மாதிரி பீப்புளெலாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ப்ரையாரிட்டி கேட்டகரியில் வரவங்களுக்கு இந்த ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக கொண்டு போகணும். ஸோ இதெல்லாம் கொண்டு போனால் மட்டும்தான் அவங்க அந்த டேட்டில் கரெக்டாக அந்த டேட்டில் அந்த டைமுக்கு அங்கே இருக்கணும். ஸோ இதெல்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு முன்னாடி. ஸோ இதில் அவங்க வந்து எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களை வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து நல்லா பண்ணுங்கள். ஸோ ஹால் டிக்கெட் வந்த உடனே நாங்கள் உங்களுக்கு மறுபடியும் இன்ஃபார்ம் பண்ணுறோம். எல்லோரும் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், ஜாப் வாங்குங்க கண்டிப்பாக. Thank you.